ஐயா சந்திரசேகரன் ஐயா வந்து தூத்துக்குடியிலிருந்து வந்து கலந்துக்கிட்டாரு.
ம்.
இப்ப கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவரோட அனுபவத்தை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிடுவாரு.
ம்.
இப்ப வந்து அவர் வந்து அலோபதி மெடிசனை வந்து இப்ப சுத்தமா நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டிட்டு நம்ம மெடிசன் மட்டும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து ஒரு 3 மாசமா நம்ம மெடிசனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நம்ம மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு உடம்புல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்றதை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறவாரு.
ம்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். என் பேர் சந்திரசேகரன். நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். எனக்கு இதுக்கு முன்னால் 2005லேயே எனக்கு இருதய சர்க்கரை நோய் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பிறகு சர்க்கரை அதிகமாகி இருதய நோய் ஆரம்பிச்சிட்டு 2011ல் எனக்கு ஆப்ரேஷன், பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன். சர்க்கரை நோய் கண்டுபிடிச்சாங்க ஹாஸ்பிட்டலில். நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணேன். அந்த ஹாஸ்பிட்டலில் கண்டுபிடிச்சி உங்களுக்கு இருதய நோய் இடையிடையே மயங்கி கீழே விழுந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தாங்க. பார்த்து உங்களுக்கு அடப்பு இருக்குது, அதை கண்டிப்பான முறையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்து அங்கேருந்து அந்த அடப்பை அடப்பை எடுக்கிறதுக்கு சர்க்கரை நோய் அதிகமான இருக்க போய் தான் உங்களுக்கு அடப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது பிறகு அந்த ஹாஸ்பிட்டலேருந்து எனக்கு இங்கே ஒரு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டாங்க. இந்த இருதய ஆப்ரேஷன் பண்ணுற ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிட்ட பிறகு அந்த இதில் 4 பிளாக் இருந்துச்சு. பிளாக் இருந்ததில் ஒரு டாக்டரு, நல்ல ஒரு டாக்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு 2 ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. 4 இருக்குது, அதில் 2 தான் வலிமையாக இருக்குது, 2 சிம்பிளாக தான் இருக்குது, அது மாத்திரை வச்சு கரைச்சிடலாம் அப்படின்னாங்க. அப்படி இருந்தும் நான் சரி அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி 2 அடப்பையும் எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்ட பிறகும் எனக்கு ரெண்டாவது ஒரு 2 வருஷம் கழிச்சு அதே இதில் அந்த சின்னதாக இருந்தது பெருசாயிட்டு. அந்த மாத்திரை கொடுத்தும் அது கரையலை. அப்பவும் சர்க்கரை அளவு கூடத்தான் குறையலை, சர்க்கரை அளவு கூடிக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, ஐயோ பழையபடியும் உங்களுக்கு அடப்பு 2 அடப்பு அந்த எடுக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது எனக்கு இருதய ஆப்ரேஷன் பண்ணாங்க. பண்ணி ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணி தான் இந்த காலில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து இருதயத்தில் போட்டு அதுக்கு ஒரு ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணி இப்போ அந்த வலியெல்லாம் கிடையாது. 2 ஆப்ரேஷன் 2 பேரும் எனக்கு பைபாஸ் பண்ணியிருக்கோம். அந்த வலியெல்லாம் கிடையாது. இப்போ நார்மலாக இருக்கேன். இருந்தாலும் திடீர் திடீர்னு சில நேரம் சுகர் கூடுது, ஒரு நேரம் குறையுது, அப்படி லெவலில் இருந்துக்கிட்டு இருக்கு. நான் ஒரு ஆசிரியர், அந்த இருதய ஆப்ரேஷன் பண்ண ஆசிரியர்லேயே கண்டினியூவாக மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்தேன். இருந்தாலும் அந்த மாத்திரைக்கு சில நேரம் குறைச்சி காட்டுது, சில நேரம் கூட்டி காட்டுது. இந்த நிலைமையே இருந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ 2023 வரை அந்த அளவு தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு சகோதரர் ஈசன் அவருடைய இதுக்கு ஒரு ரெக்கமெண்டில் இங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்த பிறகு இப்போ 3 மாசமா அந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்த பிறகு இப்போ 2 நேரம் ரத்தம் செக் பண்ணி பார்த்தோம். பார்த்த பிறகு எவ்வளோ குறைஞ்சிருக்கு. முதல் வந்து 200, 250, 280 வரை போயிருந்து சாப்பிட முன்னக்கிட்டு 170, ஒரு நேரம் 120 காட்டும். இந்த அளவு கூடி ஒரு தரம் குறையுது, ஒரு தரம் கூடுது, இந்த அளவு இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
HbA1c எவ்வளோ இருந்தது? 3 மாதம் ஆவரேஜ்.
ஆவரேஜ் 8.74 வரை இருந்துச்சு. அது ரெண்டாவது அவன் டாக்டர் சொன்னா இப்படி கூடிக்கிட்டு இருந்துச்சுன்னா உங்க உடம்ப பாதிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் எவ்வளோ குறைச்சி பார்த்தா அப்படி இருந்தும் அது குறையாமே இருந்துச்சு. சர்க்கரை வியாதி இது மட்டும்தான் எங்களுக்கு சுகர், சர்க்கரை வியாதின்னு சுகர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியுது. மற்ற கணையங்கள்லாம் எப்படி வேலை செய்யுது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. டாக்டர் சொன்னது இதை சாப்பிடுங்க உங்களுக்கு எல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா இந்த மாத்திரையில எடுங்க அப்படின்னு. ஆனா 3 வேளையும் காலையில 2, 3, 4 மாத்திரை, மத்தியானத்துக்கு 2 மாத்திரை, நைட்டுக்கு 4 மாத்திரை, 3 வேளையும். ஆனா தோசை குறைச்சி தான் கொடுத்துருந்தாங்க, நிறைய கொடுக்கல. முதல்ல ஆரம்பத்துல 500 வரை கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நான் குறைச்சிக்கிட்டேன். அந்த இனிப்பு இனிப்பு எல்லாத்தையும் குறைச்சி போக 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 அவங்களும் அந்த மாத்திரையை குறைச்சிக்கிட்டாங்க. குறைச்சி இன்னைக்கு ஓரளவுக்கு நார்மலா வச்சிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு அந்த சில நேரம் படபடப்பு இருக்கு, படபடப்பு வந்துடுது, கை காலெல்லாம் சோர்வாயிருது. சோர்வான உடனே சுகர் குறைஞ்சிட்டு போல அப்படின்னு நினைச்சு எதையாவது சாப்பிட்டுருந்தோம். பிறகு அந்த சுகர் பலபடி டாப்புக்கு போயிருது. இப்படியே தான் நடந்துகிட்டு இருந்து. ஆனால் இப்போது தம்பி ஈசன் இதுக்கு வந்த பிறகு இப்போ 3 மாசமா ஈசனுடைய அவருடைய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன். எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ 1க்கு 2 நேரம் அந்த ரத்தம் செக் பண்ணியிருக்கேன். செக் பண்ண பிறகு நான் எப்பவும் பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்ணி பார்க்கும்போது மொத்தத்தில் காலையில் பார்க்கும்போது 86 தான் இருந்துச்சு சுகர். 86 இருந்த உடனே ஒரு டாக்டர் ஒன்றும் சொல்லலை, இப்படியே இருக்கட்டும், நார்மலாக இருக்கு, சரிதான் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து ஈசனுடைய சகோதரருடைய இடத்துக்கு வந்து நான் வந்து அவங்க ரத்தம் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஏற்பாடு பண்ணி பார்த்தாங்க. பார்த்ததுல 127 127 தான் இருக்கு. மொத்தத்தில் 6.37.
HbA1c.
ANC 6.34 தான் இருக்கு. அப்போ அன்னைக்கு 8.48 வரை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு 6.37 வரை தான் இருக்கு. அதனால இன்னைக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இன்னும் குறையணும்னு நான் அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எனக்கு நல்ல உடம்பு ஒத்துழைக்கு போகுது. அதிகமான முறையில் எந்த ஆகாரமும் எப்பவும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அளவுக்கு மீறியும் சாப்பிடல, அளவு குறைச்சும் சாப்பிடல, எப்போ மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த உடம்பு ஒத்துழைக்குது. அதே மாதிரி அவங்க சொன்ன பாகங்கள் பூரா உடல்ல எந்தெந்த பாகங்கள் வேலை செய்யும்னு அவங்க எல்லாம் சொன்னாங்க. அது எனக்கு இங்கிலீஷில் சொல்ல தெரியல, இருந்தாலும் என்னுடைய உடம்பு எனக்கு ஒத்துழைச்சு போகுது. அவங்க கொடுத்த மாத்திரைகள் வந்து உடம்ப நல்லா சேகரிச்சு கொடுத்துருக்கு. அதனால எந்த இதுவுமே எதிர்பார்க்க முடியாது. எனக்கு அந்த கால் காந்தல் மட்டும் லேசாக இருந்துகிட்டு இருக்கு. 2 நாளைக்கு கால் காந்தது, ஒரு 2 நாளைக்கு காந்த மாட்டேங்குது, இப்படி விட்டு விட்டு வந்துகிட்டு இருக்கு. அவங்ககிட்ட கேட்டதுன்னு சொன்னாங்க, அது இந்த மாத்திரையோட தன்மையை நீங்க எவ்வளவு தூரத்துக்கு தொடர்ச்சியா நீங்க சாப்பிட்டே வாங்க, உங்கள் கால் காந்தலே இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீர் நைட்ல எல்லாம் 3 நேரம் 4 நேரம் நீர் போயிடும். ஆனா இப்போ என்னைக்காவது ஒரு நாள், இப்போ இடையில 2 நாளைக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் நைட்ல 3 நேரம் போகுது. சில நேரம் நல்லா தண்ணி குடிப்பேன். குடிச்சாலும் அவங்க சொல்லியிருக்காங்க, தண்ணி குடிங்க, குடிக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, நீர் அதிகமாக போறது அளவுக்கு மீறி போகலை, 3 நேரம் 4 நேரம் போயிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு பகல்லெல்லாம் நான் பஸ்ஸில் போயிட்டு வாரோம், பஸ் தூத்துக்குடியிலேருந்து பஸ்ஸுக்கு மதுரைக்கு வாரோம், ஒரு நேரம் தான் இருந்திருக்கேன். அதுக்கு பிறகு மதுரைக்கு வந்து ஒரு தடவை இருந்திருக்கேன், அதோட சரி 2 நேரம் இருந்திருக்கேன். ஓரளவுக்கு நீரும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கு. ஆனால் நீர் குடிக்க அவங்க சொன்னது நீர் குடிங்க, குடிக்க குடிக்க அந்த உடம்புல உள்ள விஷத்தன்மை பூரா நான் இது பண்ணி போயிடும். போக போக உங்க கைகாலும் சோர்வு இல்லாமல் இருக்கும், அந்த நரம்புகள் பூரா நல்லா வேலை செய்யுது. நீங்க இன்னும் பலகீனம் பட மாட்டிய, இன்னும் நல்ல உடம்பா தேர்ச்சி வருது. அதை நீ விட்டுறாதுங்க, விடாத அளவுக்கு நீங்க காத்தருளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அதை கடைபிடிப்போம், கடைபிடிச்சிட்டு இருக்கோம். நீங்களும் யாராக இருந்தாலும் சரி வாங்க, வந்து கண்டிப்பான முறையில இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுங்க. எடுத்தா உங்களுக்கு நல்லதே நடக்கும். கவலைப்படாதுங்க. பணம் இன்னைக்கு சம்பாத்தியம் பண்ணிடலாம், ஆனா நாளைக்கு உடலை சம்பாத்தியம் பண்ண முடியாது. நோய் வந்துட்டு அதை கண்டிப்பான முறையில் நம்ம எதிர்கொள்ள தான் வேண்டும். உண்மையான ஆளுகிட்ட போய் அதை பேசி உங்களுடைய தன்மையை சொல்லுங்க, சொல்லி அந்த இதை அதை நடத்துங்க. நடத்த நடத்த நமக்கு பலம் உண்டாகும் தவிர பலகீனம் ஆகாது. சுகர் வந்துட்டேன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட வேண்டாம். அதை எப்படி குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சிந்திங்க, சிந்திச்சு கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது உங்க மனசுக்குள்ள உள்ள வேதனைகள், எந்த வேதனைகள் இருந்தாலும் ப்ரெஷர் இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து பேசுங்க. அவங்ககிட்ட பேசும்போது நீங்க இன்னும் எவ்வளவு சாந்தம் அடைவீங்க, உங்க நோய்களும் குணமாகும். இது ஆண்டவர் எங்களுக்கு ஆண்டவர் காட்டின வழியாத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கும் அந்த ஆண்டவருடைய கிருபை உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் வந்து அவங்கள கன்சல்ட் பண்ணுங்க, அவருடைய நல்ல ஒரு ஆரோக்கியமான ஈசனுடைய அந்த இது வந்து பலம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சொல்றோம். நான் இப்போ 3 மாசமா வந்து இந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன். வந்தாலும் எனக்கு அந்த மேலே மசாஜ் எல்லாம் பண்ணி விடுறாங்க. எனக்கு இந்த கை சோடுற வலி இருந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் அந்த சோடுற வலி இன்னைக்கு எவ்வளவோ அவங்க சொன்ன வைத்தியத்தை நான் அவங்க என்ன வைத்தியம் பண்ணமோ அவங்க கரெக்டா பண்ணி விடுறாங்க. அதனால எனக்கு அந்த சோடுற வலியெல்லாம் எவ்வளவோ குறைஞ்சிருக்கு. முன்னால இப்படி கை தூக்க முடியாது, கை கீழே போட முடியாது, தலை தோத்த முடியாது துண்டை வச்சு. ஆனா இப்போ எல்லாம் செய்யறேன், எல்லாம் செய்யறேன். இருந்தாலும் வண்டி ஓட்ட முடியாது. வண்டி ஓட்ட முடிஞ்சு கையெல்லாம் ரொம்ப உழையும். ஆனா இன்னைக்கு வண்டி ஓட்டுறேன். வண்டி ஓட்டுற அளவுக்கு எனக்கு அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதனால யாரும் எதுவுமே வருத்தப்படக்கூடாது. வாங்க, வந்து உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை நீங்க ஆரம்பிங்க. நீங்க அவங்ககிட்ட பேசுங்க. பேசுனா உங்களுக்கு எல்லா காரியமும் நல்ல காரியமா நடக்கும். எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, மன திருப்தி இருக்கு. அந்த ஒரு திருப்தி எங்களுக்கு, அதான் எங்களுக்கு நோய்க்கு அதான் முதல் காரியம். எல்லாம் எவ்வளவு சங்கடம் இருந்தாலும் அந்த நோய் சரி நம்ம குணமாயி வருது. அதனால நம்ம வீட்டுல அவங்ககிட்ட போய் நல்லா ஒத்துழைக்கணும். நல்லா நானும் அவர்கிட்ட நல்லா ஒத்துழைச்சு போனேன். அவங்களும் சார் இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி நடங்க, இதை சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கண்டிப்பான முறையில சுகர் உள்ளவங்க பால் டீ குடிக்காதுங்க, பால் காப்பி குடிக்காதுங்க. கண்டிப்பான முறையில கடுங்காப்பி குடிங்க, சீனி போடாம குடிங்க, கடும் டீ குடிங்க. அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. பால் வந்து கண்டிப்பான முறையில் உங்க சுகரை குறைக்கவே குறைக்காது. நீங்க டக்குன்னு போய் ஒரு மாதிரி தலை சுத்துன்னு சொன்னோம்னா பால் டீ வாங்கி குடிக்காதுங்க, கடுண்டியே குடிங்க. அது வந்து இன்னும் மென்மேலும் உங்களை ஒசுத்தம். அதே மாதிரி கல்யாண வீட்டுக்கு போனோம், பாயசத்தை சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டோம்னு இது பண்ணாங்க. பழங்கள் சாப்பிடுங்க, அளவோட சாப்பிட்டுக்கிடுங்க, பலமோடு வாழுங்க. இது எனக்கு ஆண்டவன் கொடுத்த பெரிய பொக்கிஷம் தான் ஈசனுடைய வரவு எங்களை நாங்க வந்து சேர்ந்தது. இன்னும் எங்களுக்கு இன்னும் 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 அவங்க சொல்லியிருக்காங்க, நீ பலகீனமே ஆக மாட்டிய, நல்ல பலமா இருப்பிய. இந்த மாத்திரை சுகரை கட்டுப்படுத்துதோ இல்லையோ, உங்களை மன நிம்மதியை கட்டுப்படுத்தும், மன ஆறுதலை கொண்டு வரும். எனக்கு எல்லாதும் எவ்வளவுதான் எனக்கு கஷ்டம் இருந்தாலும் இன்னைக்கு 1க்கு 2 தரம் பைபாஸ் பண்ணியிருக்கேன். ட்ரீட்மெண்ட் எடுக்கிற இன்னைக்கு டாக்டர்னு சொல்ல சகோதரன் அவரை நான் நினைச்சு அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நீ எவ்வளவோ இன்னைக்கு மேன்மையா இருக்கேன். எல்லாரும் வாங்க, வந்து கண்டிப்பான முறையில பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எழுப்புதலா இருக்கும், நல்ல ஒரு சுகம் கிடைக்கும். அந்த சுகத்தை நீங்க அனுபவிக்கணும். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா உடலுடைய மேனி வந்து 10 வருஷத்துக்கு இருக்கு, 10 வருஷத்துக்கு நம்ம போயிருவோம்னு நினைக்காதுங்க. கூட 10 வருஷம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வாங்க. எல்லாம் நல்ல காரியமா நடக்கும். இது எல்லாம் ஆண்டவருடைய சித்தம். அவர் அறிவுரையும் அவருடைய மெடிசனையும் அவருடைய இருப்பிடத்தையும் நான் மனசார வாழ்த்துறேன். கோடான கோடி மக்கள் வந்து இதை அவருக்கு ஆறுதலா செய்யுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆண்டவருக்கு சோதரம்.